எல்லாருக்கும் வணக்கம். வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு நாங்கள் எங்களோட Paal Appam தான் சுட போகிறோம். அப்பத்தை விரும்பாத ஆக்களே இல்லை. வாங்க நாங்கள் சுலபமான முறையில் Appam சுடுறது எப்படின்னு பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கி வெள்ளைப்பச்சை அரிசியில் தான் Appam சுட போகிறோம். நான் இதில் அரை கிலோ அரிசி எடுத்திருக்கிறேன். எடுத்து 8 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். அந்த அரை கிலோ அரிசியும் இந்த கப்பால் 3 கப் அளந்து தான் போட்டிருக்கிறேன். நாங்கள் முதல்ல இந்த அரிசியை தண்ணியை வடிய வச்சுக்கொள்வோம். இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டோம்னு சொன்னால் கெதியில் தண்ணி வடிஞ்சிரும். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் மா இடிக்க வேணும். மிக்சியில் தான் நாங்கள் மா இடிக்க போகிறோம். நாங்கள் இப்போ அரிசியை தண்ணி வடிகிறதுக்கு வச்சிருக்கிறோம். இதை ஓரமாக வைப்போம். இந்த தண்ணி வடித்தது நாங்கள் ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வீசக்கூடாது. அது அப்படியே இருக்கட்டும், எங்களுக்கு பிறகு தேவைப்படும். அரிசியில் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டுது. இதை நாங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இதை நாங்கள் அரைவாசி அரைவாசியாகத்தான் போட்டு திரிக்க வேணும். முதல் அரைவாசியை வந்து நாங்கள் சும்மா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். ஏனெண்டா அதில் இருந்து நாங்கள் குறுநல் எடுக்க வேணும். இப்போ நான் அரிசியை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதை மெல்லிய கண்ணுள்ள அரிதட்டில் போட்டு அரிச்சு கொள்ளுவோம். மாவை அரைச்சதுக்கு பிறகு நாங்கள் அதிலிருந்து குறுநலை கொளிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அந்த மிஞ்சிற கப்பியை சுளகுல கொட்டி போட்டு கொளிச்சு எடுக்கலாம். நான் வந்து அரிதட்டிலேயே அப்படியே கொளிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நான் இதில் அரை பேணி அளவுக்குத்தான் குறுநல் எடுக்க போகிறேன். 3 பேணி அரிசி போட்டிருந்தேன் அந்த கப்பில். அந்த கப்பில் அரை கப் குறுநல் தான் எடுக்க போகிறேன். ரவை பதத்தில் இருக்கிற குறுநலை தான் எடுக்க வேணும். அந்த பெரிய குறுநலை எடுக்கக்கூடாது. பெருசை நாங்கள் பிறகு மற்ற அரிசியோடைய போட்டு அதை அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் குறுநல் எடுத்துட்டோம். இனி மற்ற அரிசியை அப்படியே பட்டு போல் அரைச்சி நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ எங்களோட அப்பத்துக்குரிய மா தயாராகிட்டுது. இதை நாங்கள் எங்களோட Appam குழைக்கிற சட்டியில் போட்டுக்கொள்வோம். நான் இந்த மண் சட்டியில் தான் அப்பத்துக்கு கரைச்சி வைக்க போகிறேன். அதில் மாவை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த மாவோட எடுத்து வச்சிருந்த அரைப்பேணி குறுநலையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட அவிச்ச கோதுமை மா ஒரு பேணியும் போட்டுக்கொள்ளுவோம். இன்றைக்கி நாங்கள் அப்பக்கஞ்சி காய்ச்சாமல் தான் Appam சுட போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்த மாவை குழைச்சி கொள்ளுவோம். நான் இதில் இளநீர் தான் எடுத்திருக்கிறேன். தேங்காய் ரெண்டை உடைச்சி அந்த தண்ணியை வடித்து இதில் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் முடிஞ்சால் முழுவதுமாகவே இளநீரில் மாவை குழைக்கலாம். நான் இதில் இளநீயை விட்டதுக்கு பிறகு நாங்கள் ஏற்கனவே அரிசி ஊற வச்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியையும் சேர்த்து தான் இந்த மாவை குழைக்க போகிறோம். நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கைக்குள்ள இந்த Appam சுடுறதுக்கு எங்களோட வீடுகளில் கல் மண்டி விட்டு தான் சுடுறது. ஆனால் இப்போ கல் மண்டி நாங்கள் தேடி எடுக்க இயலாது. அதால் நாங்கள் இளநீ தண்ணி, அரிசி ஊற வச்ச தண்ணி அதுகளை சேர்த்து மாவை குழைச்சி கொள்ளுவோம். இனி நாங்கள் இந்த விஸ்கை எடுத்து வச்சுட்டு கையால் தான் இந்த மாவை குழைக்க வேணும். கையால் குழைச்சோம்னு சொன்னால் தான் இந்த மா நல்லா பதமாக பொங்கி வரும். வழமையான எங்களோட பால் அப்பத்துக்கு நாங்கள் கோதுமை மா சேர்க்கிறதில்ல. ஆனால் அதுக்கு பதிலாக எங்களுடைய அம்மாக்கள் எல்லாம் பான் சில துண்டுகளை சேர்க்கிறது. அந்த பான் வந்து சேர்க்கிறது வந்து அதில் ஈஸ்டும் இருக்குது, கோதுமை மாவும் இருக்குது. அப்போ எங்களோட மா நல்லா பொங்கி வருமன்றதுக்காகத்தான் சேர்க்கிறது. நான் ஒரு 10 நிமிஷம் போல் இந்த அப்ப கலவையை குழைச்சிருக்கிறேன். நல்லா அடித்து குழைச்சிருக்கிறேன். அப்போ தான் அந்த காற்று குமிழிகள் எல்லாம் உள்ளுக்கு போகும். இப்போ இதை நாங்கள் மூடி அப்படியே ஒரு இரவு ஃபுல்லாக ஊற விடுவோம். கிட்டத்தட்ட 12 மணி நேரம் வரை ஆகும் இது பொங்கி வாரத்துக்கு. ஒரு வெள்ளை துணியால் மூடிட்டு ஒரு தட்டொன்று வச்சு மேலே ஒரு வெயிட் ஒன்று வச்சு கொள்ளுவோம். அலுமினிய பாத்திரங்களில் கரைச்சி வைக்கக்கூடாது. இப்போ விடிஞ்சிட்டுது. நாங்கள் எங்களோட மா கலவையை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது தோசை மா மாதிரி பொங்கி வராது, ஒரு லிமிட்டோடு தான் இருக்கும். நாங்கள் ஒரு கரண்டியால் எடுத்து பார்த்தோம்னா தெரியும் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே குமிழிகளாக இருக்கும். இப்போ எங்களோட மா நல்லா பொங்கி இருக்குது. இதுக்கு நாங்கள் இனி பால் விட்டு கரைச்சி கொள்ளுவோம். மாவை நாங்கள் கரண்டியில் எடுத்து பார்த்தோம்னா தெரியும் குட்டி குட்டியாக குமிழிகள் இருக்கும். அதுதான் சரியான பதம். நாங்கள் இப்போ தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுவோம். இது ரெண்டாம் பால் தான் விடுறேன். முதல் திக்கான பால் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இதோட ஒரு கரண்டி சீனியும் சேர்த்து கொள்ளுவோம். இதை நாங்கள் நல்லா கரைச்சி கொள்ளுவோம். உப்பு, சீனி, மா, பால் எல்லாமே நல்லா கலந்து வர வேணும். அதால் வடிவாக கலந்து விட்டு கொள்ளுவோம். கரண்டியால் நல்லா அடித்து கரைக்க வேணும். தேங்காய் பாலை ஒரே அடியாக விடக்கூடாது. நாங்கள் கலந்து விட்டு குழச்சி பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட வேணும். கணக்க விட்டோம்னா மா சரியான தண்ணியாக போயிடும்.
பால் விட்டு கரைச்சதுக்கு பிறகு நாங்கள் உடனே சுடாமல் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் போல் இதை வச்சோம்னு சொன்னால் மா இன்னும் கொஞ்சம் பொங்கி வரும். தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்க வேணும் எங்களோட அப்பக்கலவை. இப்போ நாங்கள் மாவை கரைச்சி எல்லாமே தயார் செய்துட்டோம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் வைப்போம். நான் இதில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல் பால் நல்ல திக்கான முதல் பால், ஒரு பெரிய தேங்காய் திருவி முதல் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் எல்லாத்துலேயுமே நாங்கள் ஒரேடியாக சீனியை போடாமல் அரைவாசியாக குறைச்சிட்டு நாங்கள் சீனியை போடுவோம். நான் இதில் 3 மேசைக்கரண்டி அளவுக்கு சீனி போட்டுக்கொள்கிறேன். அதோட உப்பு கொஞ்சமும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இது ஒருக்கா கலந்து விடுவோம். சீனியெல்லாம் நல்லா கரையட்டும். இனி நாங்கள் அப்பத்தை சுட்டுக்கொள்ளுவோம். நான் இதோட கொஞ்சமாக அப்பச்சோடா சேர்க்கிறேன். அப்பச்சோடா சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் அப்பத்தை சுட தொடங்குவோம். அப்பச்சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு எண்ணெய் பூசின சுத்தமான துணியால் நல்லா சட்டியை துடைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். தாச்சியை நல்லா துடைச்சி விட்டதுக்கு பிறகு ஒரு கரண்டி மாவை எடுத்து அப்படியே நாங்கள் தாச்சிக்கு நடுவில் ஊற்றி கொள்ளுவோம். ஊற்றிட்டு அப்படியே ஒருக்கா சுற்றி எடுப்போம். நல்ல வட்டமாக வார மாதிரி சுற்றி விட்டு கொள்ளுவோம். இப்படியே சுற்றிக்குள்ள எங்களுக்கு தெரியும் மா நல்ல பதமாக இருந்தால் சின்ன சின்ன ஓட்டைகளாக வரும். அப்பத்தை சுற்றி அப்படியே சுற்றி விட்டுட்டு நாங்கள் ஒரு 30 செகண்ட் போல் இதை மூடி வைப்போம். 30 செகண்டுக்கு பிறகு இதை திறந்து பார்ப்போம். திறந்துட்டு நாங்கள் எங்களை தேங்காய் பாலை விட்டுக்கொள்ளுவோம். தேங்காய் பாலை விட்டதுக்கு பிறகு திரும்பவும் நாங்கள் இதை மூடி விடுவோம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வரையும் போகும் இந்த Appam அவியறதுக்கு. இடையில ஒருக்கா நாங்கள் திறந்து இந்த ஓரங்களை லேசாக கிளப்பி விடுவோம். அப்போ எங்களுக்கு Appam எடுக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். இந்த சட்டியில் நான் ஒரு வருஷத்துக்கு மேலே Appam சுட இல்லை. அதால் தான் இந்த முதலாவது Appam கொஞ்சம் இப்படி இருக்குது. அடுத்த அடுத்த Appam சரியாக வந்துடும். Appam சுடுற நேரம் அடுப்புக்கு உரிமட்டை தான் வைக்க வேணும். அப்போ தான் வெப்பம் சீராக இருக்கும். நான் புகை அடிக்குமன்றதால் வைக்க இல்லை. இப்போ நாங்கள் திரும்பவும் இதை கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். எங்களோட Appam தயாராகிட்டுது. நாங்கள் அப்பத்தை இறக்கிடுவோம். இந்த தோசை கரண்டியால் சைடால் பக்குவமாக அதை கிளப்பி எடுக்க வேணும். இல்லாட்டி அந்த அப்பத்தில் காயம் பட்டால் பாலெல்லாம் வெளியில் வந்து எங்களோட தாச்சியில் பிறன்றும். அப்படி தாச்சியில் ஊற்றினால் நாங்கள் திரும்பவும் அப்பத்தாச்சியை கழுவ வேணும். ஏன்னா கொஞ்சம் கூட அந்த சொரசொரப்பு தன்மையோ ஒட்டுற தன்மையோ இருந்தாலுமே எங்களுடைய Appam வடிவாக வராது.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட அப்பத்தாச்சியில் கொஞ்சம் கூட பால் அதில் ஒட்டுப்பட இல்லை, அப்படியே பளபளண்டே வந்திருக்கு. எங்களோட அப்பமும் அப்படியே முழுசாக வந்திருக்கு. இதே மாதிரி நாங்கள் இன்னும் ஒரு Appam சுட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் பிறகு பிறகு Appam சுடைக்குள்ள எங்களோட தாச்சி நல்ல ஹீட்டாக இருக்கும். அதால் நல்ல சுத்தமான கொஞ்சம் பெரிய துணியாக வச்சு நல்லா துடைக்க வேணும். எண்ணெய் பூசி நல்லா துடைச்சா தான் எங்களோட Appam நல்ல வடிவாக கலண்டு வரும். இப்போ திரும்பவும் நாங்கள் மாவை ஊற்றி கொள்ளுவோம். ஊற்றிட்டு சுற்றி கொள்ளுவோம். நிறைய பேர் வீடுகளில் Appam சுடுறது குறைவு. காரணம் என்னன்னு சொன்னால், Appam சுட எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த ஒவ்வொரு அப்பத்தையும் சுட்டு எடுக்கிறதுக்கு போகிற நேரம்தான் அதிகம். கிட்டத்தட்ட ஒரு அப்பத்துக்கு 3 நிமிஷம் பண்ணாலும் பிடிக்கும் நாங்கள் அதை பக்குவமாக சுட்டு எடுக்கிறதுக்கு. அப்போ தனி ஒரு ஆளாக வீட்டில் இருக்கிற அம்மாக்களுக்கு இப்படி சுட்டு எடுக்கிறதுக்கு நேரம் பத்தாது. இப்போ சுலபமாக Appam சுடக்கூடிய மாதிரி நான்ஸ்டிக்கில் எல்லாம் அப்பச்சட்டி வந்துட்டுது. எல்லாருமே வடிவாக சுட்டு சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு பால் அப்பம்ண்டா உயிர். பிள்ளைகளுக்கு கட்டாயம் வீடுகளில் செய்து கொடுங்க. நாங்கள் இன்னும் நிறைய வகையான அப்பங்களை ஈஸியாக செய்து கொள்ளலாம். இனி அடுத்தடுத்த வீடியோகளில் நான் கட்டாயம் உங்களுக்கு செய்து காட்டுவேன். இதே போல் நாங்கள் இன்னொரு நாளைக்கு எங்களோட சிவப்பு அரிசியில் கஞ்சி காய்ச்சி மேலே நெருப்பு தணல் போட்டு அடுத்த Appam நாங்கள் பர்ஃபெக்டாக சுடுவோம் எங்களோட பழைய முறையில். இப்போ எங்களோட அப்பமெல்லாம் தயாராகிட்டுது. Appam பிடிச்சிருந்தா கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.